சபரிமலை கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் பாதுகாப்பு பணிக்காக கூடுதல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். சபரிமலை நடப்பு மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த 15ஆம் தேதி திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருவதால் தினமும் 18 மணி நேரம் தரிசனத்துக்காக நடை திறக்கப்படுகின்றது. முன்பதிவு முறையில் 70,000 பேரும் உடனடி தரிசன பதிவு மூலம் 10,000 பேரும் தரிசனத்துக்காக அனுமதிக்கப்படுகின்ற நிலையில் வருகின்ற 29ஆம் தேதி வரை முன்பதிவு முடிவடைந்துள்ளது. இதனால் இனி உடனடி தரிசன முன்பதிவு மூலம் தான் ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியும் என்பதால் மண்டல பூஜையின் ஆரம்ப நாட்களில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக கூடுதல் காவல்துறையினர் பணிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி சன்னிதானத்தில் ஐயப்ப பக்தர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் 980 காவல்துறையினர் சன்னிதானத்தில் மட்டும் குவிக்கப்பட்டுள்ளனர். இவை தவிர வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள், ஆயுதப்படை காவல்துறையினர், கமாண்டோ படையினர் மற்றும் தேசிய பேரிடர் நிவாரண படையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.